இந்த உலகத்துல திறமையானவர்களுக்கு ஏற்ற வாய்ப்புகள் நிறைய தாங்க இருக்கு. அப்படிப்பட்ட வாய்ப்புகள் சரியான முறையில் பயன்படுத்தப்படுதா அப்படிங்கிறது தான் கேள்வி. சிலர் சொல்கிறத கேட்டிருப்போம், சரியான வேலை இன்னும் கிடைக்கவே இல்லை, அதற்கான வாய்ப்பு அமையவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சரியான வாய்ப்புகள் கிடைத்தும் அதற்கான முயற்சியே சிலர் மேற்கொள்றதில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படித்தான் ஒரு நாட்டோட ராஜா ஒரு நாள் தன் நாட்டு மக்களின் தன்னம்பிக்கையை பரிசோதிக்கிறதுக்காக ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு. தன் கோட்டை கதவை யார் ஒரு கையால் திறக்கிறாங்களோ அவங்களுக்கு தன் நாட்டோட ஒரு பகுதியை தானமாக கொடுக்கறதாவும், ஒருவேளை முயற்சியில் தோத்துட்டா அவர்களுடைய கை வெட்டி வீசப்படும் அப்படின்னு சொல்கிறாரு. குறிப்பிட்ட தேதியில் குறிப்பிட்ட நாளில் நாட்டு மக்கள் எல்லாரும் கோட்டை முன்னாடி ஒன்று சேர்றாங்க. ஆனால் யாருமே கதவை திறக்க முன்வரலை. இந்த சூழல்ல ஒரு இளைஞன் மட்டும் கதவை திறக்க முன்வரான். ஆனால் சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே அவனை தடுக்கிறாங்க. நீ என்ன முட்டாளா, ஒரு கையால கோட்டை கதவை திறக்க முடியுமா? திறக்க முடியல அப்படின்னா கை வெட்டி வீசப்படும் அப்படின்னு ராஜா சொல்லியிருக்காரு. கை கால் ஒழுங்கா இருந்தா கூட ஏதோ ஒரு வேலை செஞ்சு பிழைத்து கொள்ளலாம். ஆனா கையை வெட்டி வீசிட்டா என்ன பண்றது, போகாதன்னு சொல்லி தடுக்கிறாங்க. எல்லாரும் தடுக்கும் போது அந்த இளைஞன் சொல்றான், ஒருவேளை நான் அந்த கதவை திறந்துட்டேன் அப்படின்னா இந்த நாட்டினுடைய ஒரு பகுதி எனக்கு தானமாக கிடைக்கும், இந்த நாட்டில் நானும் ஒரு மிகப்பெரிய செல்வந்தனா மாறிடுவேன். திறக்கிற முயற்சியில தோல்வி அடைஞ்சிட்டா ஒரு கைதானே வெட்டி வீசப்படும், உயிர் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய முயற்சியை மேற்கொள்றான். தன்னுடைய தன்னம்பிக்கையில் சிறிதும் மனம் தளராத அந்த இளைஞன் கோட்டை கதவை திறக்கிறதுக்காக தன்னுடைய ஒரு கையை கோட்டையின் கதவு மேலே வைக்கிறான். என்ன ஆச்சரியம் பாருங்க, அவன் கை பட்டதுமே கோட்டை கதவுகள் திறக்கப்படுது. மக்கள் எல்லாரும் மிகப்பெரிய ஆச்சரியத்தில் இருக்காங்க. அப்பதான் ராஜா சொல்றாரு, வாய்ப்பு கிடைக்கும் போது தன்னம்பிக்கையோட யார் முயற்சி செய்யறீங்க அப்படிங்கிறத பரிசோதிக்கத்தான் இந்த அறிவிப்பே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அறிவிச்ச மாதிரியே அந்த இளைஞனுக்கு தன் நாட்டினுடைய ஒரு பகுதியை தானமாக கொடுக்குறாரு. இப்படித்தாங்க நிறைய பேர் வாய்ப்பு கிடைச்சும் எங்க வெற்றி அடையாம போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு முயற்சியை மேற்கொள்றதில்லை. தன்னுடைய திறமை எதுன்னு ஆராய்ந்து அந்த திறமையில தொடர்ந்து பயிற்சியை மேற்கொண்டுட்டே வந்தோம் அப்படின்னா சரியான வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். அப்படி நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா, தன்னம்பிக்கையோட அந்த முயற்சியை மேற்கொண்டோம் அப்படின்னா நம்முடைய வெற்றி நிச்சயம், நம்முடைய வாழ்க்கையிலும் முன்னேற்றம் நிச்சயம். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும்.